Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு கீரை கூட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து முளைக்கீரை ஒரு கட்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது பாசி பயிறு. பாசி பயிறு ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மற்ற பொருள்லாம் போடும்போது நான் சொல்லிடுறேன். நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். இப்போ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கீரை கூட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். முளைக்கீரை வந்து நல்ல குளுமை உடம்புக்கு. இந்த வெயில் சீசனில் நம்ம அதிகமாக குளிர்ச்சியான கொஞ்சம் கீரைகள் காய்கறிகள் இப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த வெயில்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் பருப்பு தனியாக வேக வச்சிடுறேன். இந்த நூறு கிராம் பாசி பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க இதை. இதை வந்து ஒரு குக்கரில் போட்டுட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு நம்ம வேக வச்சிடலாம். கொஞ்சம் சால்ட்டு, தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம வேக விட்டுடலாம். குக்கர் மூடியை போட்டுட்டு இந்த வெயிட் போட்டுறேன். ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்குள்ளே சீக்கிரம் பாசி பருப்பு வந்து வெந்துடும். ஒரு மூணு விசில் போதும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கீரை கூட்டுக்கு தேவையான தேங்காவை வந்து இப்போ நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ ஒரு நாலு பீஸு தேங்காய் நம்ம இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் விழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கீரை கூட்டு செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேவையான கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஏற்கனவே அரைக்கிறதுக்கு போட்டிருக்கோம் தேங்காவில், அதனால ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் போதும். பூண்டு நசுக்கி வச்சிருக்கேன், ஒரு நாலஞ்சு பூண்டு எடுத்து அதை போட்டுக்கிறேன். ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சிருக்கேன், இப்போ அதையும் போட்டுடுறேன். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். ரொம்ப டீப்பாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த தக்காளி, ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், ஒரு பெரிய தக்காளி, அதை கட் பண்ணி உள்ள போட்டுக்கிறேன். இப்போ அதை வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் கையோடு போட்டுடுறேன். இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த கீரையை போட்டுக்கலாம்.
இது வந்து ஒரு கட்டு கீரை, முளைக்கீரை. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப குளிர்ச்சி தன்மை நல்லா இருக்கும். வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இது உடம்புக்கு. இது நிறைய தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் அது நல்லா வதங்கி வந்துச்சுன்னா கம்மியாயிடும் கீரைலாம். கொஞ்சம் அப்படி பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த கீரை வேகிறதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு நம்ம வேக விட்டுடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கீரை வந்து கிட்டோம். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த நேரத்துல இந்த தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய். இந்த மிக்சியை கழுவி லைட்டாக அப்படி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ பாசி பருப்பு போட போகிறோம். போடும்போது கொஞ்சம் திக்காகும். அதனால தண்ணி ஊற்றினாலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே போல் ஒரு முறை செய்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்டெல்லாம். கொஞ்சம் அந்த தேங்காவுடைய பச்சை வாசனை மட்டும் போனால் போதும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மூடியை போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, எடுத்து பார்க்கலாம். போதும். ஏன்னா தேங்காய் ரொம்ப நேரம் வந்து போட்டதுக்கப்புறம் கொதிக்க வைக்க வேணாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த தேங்காவுடைய பச்சை வாசனையும் போயிடுச்சு. இந்த நேரத்துல நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற இந்த பாசி பயிர் அதை இப்போ போட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் ஃபுல்லாகவும் போட்டுடுறேன். ரொம்ப நல்லது. இந்த வெயில் சமயத்துல இந்த பாசி பருப்பு அதிகமாக நம்ம யூஸ் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இதுவும் வந்து குளிர்ச்சி தன்மை அதிகம் இருக்கு இந்த பாசி பயிர்லையும். ஒரு முறை இது மாதிரி செய்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு தேவைன்னாலும் நீங்க போட்டுக்கோங்க. ஹீட்டால தான் நிறைய வியாதி வர்றது. நமக்கு வந்து இந்த ஹீட் ஓவர் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாமே வருது. அதனால இந்த மாதிரி நீங்க செய்து பார்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். சாப்பாட்டுலயே நீங்க அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுக்கு நீங்க குழம்பு கூட எதுவும் வச்சுட்டு இதை தொட்டு சாப்பிடணும் அவசியம் இல்லை. இதை அப்படியே சாப்பாட்டுக்கே நீங்க போட்டு பெரட்டி சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன பசங்களுக்கும் இது மாதிரி செய்து கொடுங்க இந்த வெயில் நேரத்துல, ரொம்ப அட்டகாசமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் கேஸ் ஸ்டவ்வை. முளைக்கீரை பருப்பு கூட்டு, பாசி பருப்பு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்கு, நல்லா வாசனையா இருக்கு. இதே போல நீங்களும் செய்து பாருங்க. இதுக்கு சைடிஷ்ஷாக நீங்க ரசத்துக்கு இது வச்சுக்கலாம், சாம்பார் கூட வச்சு சாப்பிடலாம், எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை சாப்பாடு அப்படியே கூட பிசைஞ்சு இந்த கீரை கூட்டுலயே சாப்பிடலாம். ரொம்ப அட்டகாசமா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த் இது. பாசி பருப்பு முளைக்கீரை ரெண்டுமே குளிர்ச்சி தன்மை ரொம்ப சூப்பரா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க மறக்காம. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை கொடுத்தீங்கன்னா எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.